நான் ஒரு கதையை சொல்றேன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கதை. அந்த காலத்துல பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர், யாருக்கு மேலான ஆற்றல் என்று பெரிய வாதம் ஆரம்பிச்சிடுச்சு. இருவரும் தங்கள் திறமை, தங்கள் சக்தி பற்றி பெருமை பேசிக்கொண்டே இருந்தாங்க. அதுதான் அந்த நாள், பிரபஞ்சமே அதிரும் ஒரு நேரம். அந்த வாதத்துக்கு முடிவு காண சிவபெருமான் ஒரு அக்னி ஜோதி தூணாக, முடிவே இல்லாத ஒளியாய், எல்லையற்ற உயரத்துல பளிச்சின்னு எழுந்தாராம். அந்த ஜோதி கண்ணை கூட தாங்க முடியாத மாதிரி பிரகாசமாயிருந்தது. அப்போ சிவன் சொன்னாராம், இந்த ஜோதியின் தலையையும் அடியையும் யார் கண்டுபிடிக்கிறீர்கள் என்று பார்த்து நான் யாரு பெரியவன் என்பதை கூறுகிறேன். விஷ்ணு உடனே வராகமானார். பூமியின் ஆழத்துக்கு ஆழமாக இறங்கி அந்த ஜோதியின் அடியை தேடினார். கண்டுபிடிக்க முடியாமல் சோர்ந்து திரும்பி வந்தார். பிரம்மா அன்னமாக மாறி மேலே மேலே பறந்தார். பறந்து பறந்து பார்த்தார். ஆனா எங்கும் அந்த ஜோதியின் முடிவில்லை. ஆனா அவர் திரும்பி வரும்போது ஒரு தாளம்பூ விழுந்து வருவதைக் கண்டார். பிரம்மாவுக்கு ஒரு யோசனை. அந்த பூவை சாட்சியா காட்டி நான் ஜோதி தலை கண்டேன் என்று பொய் பேசினார். சிவன் கோபத்துல பிரம்மாவை பார்த்து, உனக்கு பூமியில் கோவில் வழிபாடு கிடையாது என்று சாபம் கொடுத்தார். தாளம்புக்கும் நீ என் அர்ச்சனையில் பயன்படுத்தப்பட மாட்டாய் என தடை விதித்தார். அந்த ஜோதி நம்ம கண்ணுக்கு தெரிய போதாமல் இருந்து வந்த அந்த அக்னி தூண், அதுதான் மெதுவா மலை வடிவம் எடுத்து அருணாச்சல மலை ஆனது. இதே நேரத்துல பார்வதி தேவி பூமிக்கு வந்து கடின தவம் செய்து கொண்டிருந்தார். கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் சிவன் அவள் தவத்தை ஏற்றுக்கொண்டு, இந்த நாளில் நான் ஜோதி ரூபமாக தெரியும், உலகம் இதை தீபத் திருவிழாவாக கொண்டாடும் என்று அருளினார். அதுதான் இன்று நாம் காணும் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம். மாலை நேரம் வந்ததும் மலையின் உச்சியில் பெரிய பாத்திரத்துல நெய் நிறைத்து அந்த மகா தீபத்தை ஏற்றுவாங்க. ஒரே பிரகாசம். ஆயிரம் கண்கள் பார்த்தாலும் இன்னொரு முறை பார்க்கத் தோணும். அந்த தருணம் சிவன் நேரில் ஜோதி ரூபத்துல நமக்கு தெரியிற காட்சி. மலை முழுக்க ஒளி வீசும் அந்த தீபம் பக்தர்களுக்கு ஒரு நிமிடம் நம்மை முழுக்க தூய்மையாக்கும் அனுபவம். நகரம் முழுக்க விளக்குகள் ஏறி ஜோதி ததும்பும் அந்த இரவு அருணாச்சலம் உயிரோடு நிக்கிற மாதிரி தெரியும். இதுதான் அருணாச்சல ஜோதி என்றென்றும் எரியும் சிவனின் அருள் கதையும் நாம் ஒவ்வொரு ஆண்டும் பக்தியோடு கொண்டாடும் திருவண்ணாமலை தீபத்தின் ஆன்மீக வரலாறும்.